தொடர்ந்து கவிஞர் Vairamuthu இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்,
வணக்கம்.
vijayakanth அவருடைய மறைவு அப்படின்றது அனைத்து தரப்பினருக்கும் ஒரு பேர் அதிர்ச்சியும் பேர் இழப்பையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துங்க சார்.
நல்ல வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள். அனைத்து தரப்புக்கும் என்ற வார்த்தையை அத்தனை பேருக்கும் பயன்படுத்த முடியாது. vijayakanth போன்ற சில பேருக்குத்தான் அதை பயன்படுத்த முடியும். அனைத்து தரப்பு என்றால் கலைத்துறை, அரசியல் துறை, நட்புத்துறை, அன்பு, கருணைத்துறை என்று அத்தனை துறையிலும் தன் முத்திரையை பதித்தவர் vijayakanth. ஒரு திரைப்பட கலைஞராக உள்ள ஒருவர் அரசியலுக்கு வருவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் என்பது அசட்டு துணிச்சலாக vijayakanthுக்கு இல்லை, ஆழ்ந்த துணிச்சலாக, பிறவி துணிச்சலாக இருந்தது என்பதுதான் உண்மை. கலைஞர் என்ற ஒரு பெருமகனும் ஜெயலலிதா என்ற ஒரு பேராளுமையும் அரசியலில் கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் நானும் அரசியலுக்கு குதிக்கிறேன் என்று அரசியலில் புகுந்து எதிர்கட்சி வரைக்கும் வளர்ந்தவர் vijayakanth என்பது எளிய சரித்திரம் அல்ல. இந்த சரித்திரத்தை பின்னாளில் வியப்பாக நினைத்து பார்ப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அவருடைய அன்பு பாசாங்கு இல்லை, அவருடைய கொடை பாசாங்கு இல்லை. சில பேர் விளம்பரத்திற்காக கொடை கொடுப்பார்கள், அன்னமிடுவார்கள், உதவி செய்வார்கள். ஆனால் இவர் துயரம்பட்டு வளர்ந்தவர், பசியை அறிந்து வளர்ந்தவர். மதுரை வீதியிலிருந்து சென்னை வரைக்கும் பசி என்றால் என்ன என்று வயிறு கற்பித்த பாடத்தை அறிந்தவர். அதனால் பலருக்கு அன்னமிட்டார், பலருக்கு வாய்ப்பளித்தார். திரைத்துறையில் அவர் செய்த மிக நல்ல ஒரு பணி எது என்று எனக்கு தோன்றுகிறது என்றால், புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு அளித்தது. புத்தம் புதிய கதைகள், புத்தம் புதிய சிந்தனைகள், புத்தம் புதிய இயக்குநர்கள், இவர்களை வரவழைத்து நான் ஒத்துழைக்கிறேன், நீங்கள் என்னை வைத்து இயக்கிக் கொள்ளலாம் என்று வாய்ப்பளித்த அந்த நல்ல தன்மை இன்றைக்கு திரையுலகில் எத்தனை பேருக்கு வாய்க்கும் என்று எனக்கு தெரியவில்லை. அவரை நான் ஒரு கதாநாயகனாக இழந்திருக்கிறேன். கட்சி தொண்டர்கள் ஒரு கட்சி தலைவராக இழந்திருக்கிறார்கள். நண்பர்கள் ஒரு நல்ல நண்பர் மறைந்து விட்டார் என்று தவிக்கிறார்கள். ஒரு மனிதனின் மரணத்தில் சமூகம் ஒட்டுமொத்தமாக பல இழப்புகளை சந்திக்கிற போதுதான் அவருடைய ஆளுமையின் உயரம் தெரிகிறது. அந்த ஆளுமை vijayakanth அவர்களுக்கு உண்டு. அவர் இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு என் ஆழ்ந்த இரங்கல்.
சார்,
தொலைக்காட்சியில் பார்த்தேன், தொலைக்காட்சியில் கட்சி தொண்டர்கள் கதறுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என் ஆழ்ந்த ஆறுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், உங்களுடைய இரங்கல் குறிப்பிலேயே நீங்க சொல்லியிருக்கீங்க, சினிமாவிலும் அரசியலிலும் டூப் அறியாதவர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, எதிர்க்கட்சி தலைவர் என்ற உயரம் தொட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு வெளிப்படையான ஒரு மனிதர் அப்படின்றதுனால தான் வந்து எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற உயரத்தை தொட்டாரா?
எதிர்கட்சி தலைவர் என்ற உயரத்தை அவர் தொட்டதற்கு காரணம் அவருடைய உழைப்பு, பிறகு ஒருங்கிணைப்பு, இறங்கி வந்து அரசியல் செய்கிற அந்த, அதை எப்படி சொல்வது, அதை தந்திரம் என்றும் சொல்லலாம், தன்னியல்பு என்றும் சொல்லலாம். தரையை தொட்டு அரசியல் செய்வது. அரசியல் என்பது மேல்தட்டுக்கு உரியதல்ல, அடித்தட்டுக்கு உரியது. அடித்தட்டிலிருந்து வந்தவர்கள்தான் அந்த அடித்தட்டு மக்களோடு தொட்டு பேசி அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த உயரத்தை தொட முடியும். அதனால் அடித்தட்டை அவர் கேள்வி ஞானமாக பெறாமல் அனுபவ ஞானமாக பெற்றார் என்பதுதான் உண்மை. அவரை சுற்றி இருந்த தொண்டர்கள் எல்லாம் யார் என்றால் கூலி தொழிலாளிகள், உழைப்பாளிகள், தேநீர் கடையில் வேலை செய்கிறவர்கள், உணவுக் கடைகளில் இலை எடுப்பவர்கள், விறகு வெட்டிகள், இப்படி அடித்தட்டு மக்கள் அவருக்கு தொண்டர்களாக வாய்த்தது என்பது அரிய செயல். இது எம்ஜிஆருக்கு வாய்த்தது, பிறகு விஜயகாந்துக்கு வாய்த்தது.
சார், உங்களுடைய பாடலுக்கு, நீங்க எழுதின பாடலுக்கு உயிர் கொடுத்த கதாநாயகன் அப்படின்னு தான் உங்களுடைய இரங்கல் செய்தியை நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அவருக்காக நீங்க எழுதிய பாடல்கள் பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நான் சிவப்பு மல்லி என்ற படத்திற்கு பாட்டு எழுதினேன். ஏவிஎம்முக்கு நான் எழுதிய முதல் படம் அதுதான். அப்போது கதாநாயகன் யார் என்று கேட்டேன். இந்த பாடலில் யார் யார் நடிக்கிறார்கள் என்று கேட்டேன். விஜயகாந்தும் சந்திரசேகரும் நடிக்கிறார்கள் என்றார். நான் விஜயகாந்துக்கு எரிமலை எப்படி பொறுக்கும், என் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம், சிங்க கூட்டம் நிமிர்ந்தால் கையை நெரிக்கும் விலங்கு தெரிக்கும் என்று எழுதியிருந்தேன். சங்கர் கணேஷ் அழகாக இசையமைத்திருந்தார். படத்தில் திரையில் பார்த்தபோது நான் எழுதியதை விட இசையமைத்ததை விட vijayakanth கொடுத்த உடல் மொழி, உணர்ச்சி, கண்களின் உக்கிரம், இமைகளை கண்களுக்கு உயரத்தில் மிக உயர்த்தி கொண்டு அவர் தன் விழிகளை அகல விரித்து அதில் ஒரு செந்நிறத்தை காட்டி, அது ஒரு சிவப்பு வள்ளி என்பது ஒரு பொது உடைமை படம், பொது உடைமையின் நிறத்தை கண்களில் காட்டிய அந்த அழகை இன்னும் கூட என்னால் மறக்க முடியவில்லை. விஜயகாந்தின் கண்களில் தெரிகிற சிவப்பு நிறத்திற்காகவே அந்த படத்தை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். அவருடைய வல்லரசு என்ற படம், அவருடைய பல படங்கள், நூற்றுக்கணக்கான படங்களுக்கு நான் பாட்டு எழுதியிருக்கிறேன். அவர் ஒரு பாட்டிலும் தலையிடுவதில்லை. ஒரு கதாநாயகன் தன்னுடைய பாட்டு எப்படி வர வேண்டும் என்று பாடலாசிரியனை அழைத்து அவர் சொன்னதில்லை. அவர் உயரம் எனக்கு தெரியும், அவருடைய பிம்பம் எனக்கு தெரியும், சமூக நேசம் தெரியும். அதை வைத்து இயற்றப்பட்ட எல்லா பாடல்களுக்கும் அவர் தன் நடிப்பால் உயிர் கொடுத்திருக்கிறார்.
நன்றி சார், இரங்கல் பதிவு பண்ணமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.